அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகே. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஒரு கவிதையை பார்க்க போகிறோம். அடியேன் எழுதிய ஒரு கவிதையை பார்க்க போகிறோம். கண்ணதாசன் தலைமையிலே நான் கவியரங்கம் செய்த ஒரு கவிதையை பார்க்க போகிறோம். 1968ஆம் ஆண்டு நான் சென்னையிலே பச்சையப்பன் கல்லூரியிலே படித்து கொண்டிருந்தேன். அப்போது கண்ணதாசன் தலைமையிலே ஒரு கவியரங்கம் நடந்தது. அந்த கவியரங்கத்திலே நடந்த அந்த கவியரங்கத்தை பற்றி இப்போது நான் கவியரங்க கவிதையை இப்போது படிக்கப் போகிறேன். 1967இலிருந்து 70 வரை நான் சென்னை பச்சையப்பன் கல்லூரியிலே தமிழ் இலக்கியம் பிஏ படித்து கொண்டிருந்தேன். நான் ஃபஸ்ட் இயர் பிஏ படிக்கும்போது என்னுடைய அண்ணன் பார்த்தசாரதி செகண்ட் இயர் எம்ஏ படித்து கொண்டிருந்தார் சென்னை பச்சையப்பன் கல்லூரியிலே. செகண்ட் இயர் எம்ஏ படித்து முடித்துவிட்டு அவர் செய்யார் அரசினர் கலைக்கல்லூரியிலே துணை பேராசிரியராக அங்கே வேலையில் அமர்ந்தார். அப்பொழுது நான் இரண்டாம் ஆண்டு இளங்கலை பிஏ படித்து கொண்டிருக்கிறேன் சென்னை பச்சையப்பன் கல்லூரியிலே. அப்பொழுது கவிதையின் மீது எனக்கு கொஞ்சம் ஆர்வம் இருந்தது. கவிதைகளை படிப்பேன், கவிதைகளை ரசிப்பேன், கவிதைகளை நிறைய மனப்பாடங்கள் செய்வேன். ஊமை கவிஞர் சுரதாவுடைய கவிதைகளை படிப்பேன். அடுத்து கவிஞர் கண்ணதாசனுடைய கவிதைகளை படிப்பேன். திரையிசை பாடல்களை எல்லாம் புத்தகங்களை வாங்கி வந்து படிப்பேன். இப்படியெல்லாம் இருந்து கொண்டிருந்த போது, கவிதையிலே ஆர்வமாக இருந்தபோது, கவிதை எழுத வேண்டும் என்கிற எண்ணங்கள் வரும்போது அந்த கவிதைக்குரிய இலக்கணத்தோடு சிற்சில கவிதைகளையும் எழுதத் துவங்கினேன். அந்த நேரத்திலே 1968ஆம் ஆண்டு பிஏ இரண்டாம் ஆண்டு சென்னை பச்சையப்பன் கல்லூரியிலே படிக்கிற போது கண்ணதாசன் தலைமையிலே ஒரு கவியரங்கத்தை நடத்தப் போகிறோம் என்று தமிழ்துறை தலைவர் ஆமு பரமசிவானந்தம் அவர்கள் சொன்னார்கள். சரி என்று தலைப்பை கொடுத்தார்கள். தலைப்பு என்ன என்று சொன்னால் புன்னகை என்கிறது தலைப்பு. புன்னகை. அந்த புன்னகை என்கிற தலைப்பிலே அவரவர்கள் கவிதைகளை எழுதி எடுத்து வர வேண்டும், இன்னும் 4 நாட்களுக்குள் எங்களிடத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். சரி என்று சொல்லி எல்லோரும் தமிழ்துறையைச் சேர்ந்தவர்கள், தமிழ் ஆர்வலர் மிக்கவர்களெல்லாம் கவிதை எழுதி தந்தார்கள். 32 கவிதைகள் அவரிடத்திலே வந்து சேர்ந்தது. அதிலே 6 கவிதைகளை தேர்ந்தெடுத்தார்கள். அந்த 6 பேரை படித்தார்கள். அந்த 6 பேரிலே 6வது ஆளாக நான் வந்துவிட்டேன். ஆகவே கவியரங்க மேடையிலே கவிதை படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் நான் பெற்றேன். ஆக 25/11/1968 சென்னையிலே பச்சையப்பன் கல்லூரியிலே அந்த திருவள்ளுவர் அரங்கத்திலே பல்லாயிரக்கணக்கான பேர் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த மன்றத்திலே கண்ணதாசன் தலைமையிலே கவியரங்கம் செய்தேன். கண்ணதாசனோடு அந்த டீ காஃபி காரம் ஸ்வீட் காரம் காஃபி என்று சொல்லுவார்களே, அதையெல்லாம் சாப்பிட்டு விட்டு கண்ணதாசனோடு உரையாடி விட்டு கண்ணதாசனோடு பேசி மகிழ்ந்து போட்டோக்கள் எடுத்துவிட்டு அடுத்து கவியரங்க மேடைக்கு நாங்கள் வருகிறோம். அங்கே கவியரங்கத்திலே என்னுடைய பெயர் அழைக்கப்பட்ட போது நான் அந்த கவிதையை படித்தேன். அந்த கவிதையை இப்பொழுது உங்கள் முன்னாலே நான் சமர்ப்பிக்கிறேன். கவியரங்க கவிதை தலைப்பு புன்னகை, மரபு பாடல் எண்சீர் விருத்தம். கவியரங்க மேடையிலே கண்ணதாசனுடன் நான். தலைமை கவியரசர் கண்ணதாசன். நாள் 25/11/1968. இடம் வள்ளுவர் அரங்கம், பச்சையப்பன் கல்லூரி, சென்னை 30. அருந்தமிழே என்னுயிரே வணக்கம். இந்த ஆர்வமிகு கவியரங்க நிகழ்ச்சி தன்னில் பெருமையுடன் வீற்றிருக்கும் ஈடே இல்லா பெருங்கவிஞரே வணக்கம். கவிதை கேட்க பொறுமையுடன் வந்துள்ள மன்றத்தோரே போடுகின்றேன் உங்களுக்கும் அடி வணக்கம். வெறும்பாட்டே என் பாட்டு என்றிட்டாலும் வெறுப்பின்றி கேட்டருள வேண்டுகின்றேன். என் சீர்கள் மணக்கின்ற விருத்தப்பாவால் என் கருத்தை எழுதி இங்கே வந்துள்ளேன் நான். கண் பார்வை இல்லாத குருடன் நல்ல கண் பார்வை உடையவர்கள் இடத்தில் சென்றே என் பார்வை நற்பார்வை என்பதைப் போல் ஏறிவிட்டேன் மேடையிலே பாடுவதற்கு. பண்சீர்கள் பலமைத்து பாடுகின்ற பாங்கான கவியரசே ஏற்பீர் நன்றே. அறிஞர்தம் புன்னகையில் அறிவு தோன்றும், ஆரணங்கின் புன்னகையில் காதல் தோன்றும். குறிவைத்து சுடுகின்ற வேடருக்கோ குறிவென்றால் புன்னகையில் மகிழ்வு தோன்றும். உரிவைத்த பாலைப் போல் அசையாதென்றும் உள்ளவர்கள் புன்னகையில் அமைதி தோன்றும். பறிகொடுத்தே அலைகின்ற மாதர் தங்கள் பசையற்ற புன்னகையில் துன்பம் தோன்றும். துள்ளி வரும் குழந்தையதன் ஏழ்முகத்தில் துலங்கி வரும் புன்னகையில் அழகு தோன்றும். பள்ளி வரும் சிறுவனவன் பால்முகத்தில் பாய்ந்து வரும் புன்னகையில் எழுச்சி தோன்றும். பள்ளியறை நோக்குகின்ற பாலகந்தன் பாலோரும் புன்னகையில் கவர்ச்சி தோன்றும். தள்ளிவிட்டால் காலமகள் என்றே சொல்லும் தாத்தாவின் புன்னகையில் தளர்ச்சி தோன்றும். கடல் மகளின் புன்னகையே அலைகளாகும். இந்த கண்ணதாசன் புன்னகையே கவிதையாகும். அடல்யாராய் விளங்குகின்ற அண்ணாவுக்கோ அரும்புகின்ற புன்னகை நல் அறிவேயாகும். உடல் வலிமை கொண்டோர்கள் செய்யும் போரில் உண்டாகும் புன்னகையோ வீரமாகும். கடல் போன்ற துன்பங்கள் வந்தபோதும் கலங்காதோர் புன்னகையே வெற்றியாகும். சிப்பியதன் புன்னகையில் முத்து தோன்றும். சில பேர்கள் புன்னகையில் அசடு தோன்றும். கப்பி வரும் நாணத்தால் தயங்குகின்ற கன்னியவள் புன்னகையில் இளமை தோன்றும். துப்பிவிட்ட சக்கையைப் போல் இருக்கும் மக்கள் துயர் நிறைந்த புன்னகையில் துன்பம் தோன்றும். தப்பிவிட்ட திருடர்தம் உள்ளமெல்லாம் தருகின்ற புன்னகையில் பொய்மை தோன்றும். நிலம் தந்த புன்னகையோ வெடிப்பையாகும். நீர் தந்த புன்னகையோ நுரைகளாகும். உலவுகின்ற தண்டலதன் அசைவினாலே உண்டாகும் புன்னகையோ ஓசையாகும். சில பேர்கள் புன்னகையோ வாளின் வீச்சு, சிற்றடையாள் புன்னகையோ தேனின் பேச்சு, பல பேர்கள் புன்னகையோ வெறுமை பேச்சு, பார்மகளின் புன்னகையோ செழுமை வீச்சு.
மாந்தல் போல் சீறுகின்ற குணத்தை கொண்ட பாவிகளின் புன்னகையில் பகைமை தோன்றும். சாந்தத்தை தினந்தோறும் சாந்தத்தை தினம் நாடும் விருப்பம் கொண்ட சத்தியர்கள் புன்னகையில் சாந்தி தோன்றும். மாந்தர்க்கு பல நகைகள் பிடிக்கும், என்ற மனத்திற்கோ புன்னகையை பிடிக்கும். நல்ல காந்தத்தின் தன்மை போல் கவருகின்ற கவிநகையே புன்னகையே வாழ்க வாழ்க. இந்த கவியரங்க கவிதையை 1968 நவம்பர் 25 சென்னை பச்சையப்பன் கல்லூரியிலே கவிஞர் கண்ணதாசன் தலைமையிலே கவியரங்கம் செய்தேன். கண்ணதாசனோடு நிழற்படம் எடுத்துக்கொண்டேன். நான் எழுதிய அந்த கவிதையிலே கண்ணதாசன் எனக்கு கையெழுத்திட்டு கொடுத்தார். அதற்கடுத்து அவரை வழி அனுப்பி வைத்தோம். இந்த நிகழ்வு கிட்டத்தட்ட 68 என்று சொன்னால் கிட்டத்தட்ட 50-55 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆக என்னுடைய 19வது வயதிலே இந்த கவிதையை நான் எழுதினேன் என்பதை இந்த பதிவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர RAMACHANDRAN MUNUGAI என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.